எங்கள் ஊர் திருவிழாவில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 48 நாள் முடிஞ்சிருச்சு. 48 நாள் மண்டல பூஜை முடிஞ்சு இன்றைக்கி வந்து கெடா கறி, இன்றைக்கி கெடா கறி அடுப்புல வேகுதுன்னு அடிச்சு நொறுக்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. தம்பி தான் இன்றைக்கி கெடா வெட்ட போகிறேன். ஆனால் முரட்டு கடாயாக பிடிச்சி வச்சுருக்காங்க. அதை வெட்டுறதே இங்கே பெரிய இதாக இருக்க போகுது.
ஆமா, கொம்பு வேற இந்த சைடு அப்படியே தலைக்கு வேற ஒட்டி இருக்கு.
ஆனால் இவன் திமுருக்கு அந்த கடாலாம் சும்மா சாதாரண அடிச்சு நொறுக்கி எரிஞ்சு விடுவேன்.
சாதாரண அருவா மட்டும் நல்லா பதமா இருந்தா கூட எவ்வளவு பெரிய கிடாயா இருந்தாலும் ஒரே வெட்டு.
இன்ன வரைக்கும் வெட்டியிருக்கான், 10 வருஷமா வெட்டிட்டு இருக்கான். இன்ன வரைக்கும் ஒரே வெட்டு தான். சோழியை முடிச்சுட்டு போயிடுவான்.
ஏன்னா இது வந்து கௌரவ பிரச்சனை. அவனே மாமச்சனை வந்து ஒரு வெட்டு வெட்டலைன்னா அப்படி சிரிப்பாங்க, அது ஒரு அசிங்க மாதிரி. அதனாலயே நம்ம கரெக்டா பொறுமையா ஒரே வெட்டுல வெட்டணும். அப்பதான் நம்மளுக்கு கெத்து.
அப்படி இல்லாம இருக்கு.
ப்ரோ, ஒரு வெட்டில் வெட்டினாதான் கரெக்டாக சாமியை கரெக்டாக கும்பிட்றாங்கன்னு அர்த்தம் பண்ணுவாங்க.
ஒரு இது ஒரு வீட்டுல
இல்லாட்டி தெய்வ குத்தம் பண்ணுவாங்க, உருப்பட்டது பேசுவாங்க இவங்கெல்லாம்.
ஆடு குளுக்கலன்னா சாமி குத்தமாயிரும்.
ஆமாம், ஆடு குழுக்கலன்ட்டு அரை மணி நேரமா ஒரு டைம் இருக்கான். அது சொல்ற நீ விட்டுறா, அது ஆட்டத்தே போகுது. அது எப்படி ஆட்டத்தே போகுது. இவங்க சம்மதம் சொல்லிருச்சுன்னு ஒரு போர்டு. இவங்க சாப்பிட்றதுக்கு சாமி பேரை வச்சு சாப்பிட்றாங்க. அதே உண்மை.
கெடாய் போய் பார்த்து
அதான்
ஆ ஆ பாடினாலுமே
சரி பாடுங்க, எங்க பாடுங்க. சரி பாடுண்ணே.
பாடுனா எப்படிடா காப்பி ரைட் வரும்?
சரி ஒரு பாட்டு பாடுண்ணே.
நின்றா, அதான்டா யோசிச்சுட்டு என்ன நின்றா பாட்டு பேசிக்கிறப்ப என்ன பண்ண? சொர்க்கமே என்றால. இப்போ வந்து என்னன்னா நம்ம கெடா வெட்ட போகிறோம் சரிங்களா?
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி நம்ம ஊரை வந்து சுற்றி பார்த்துருவோம்.
இல்லை கெடா
சொர்க்கமே என்றாலும் அப்படி இருக்கும் எங்கள் ஊர். வந்து பாருங்க. ஆமாம், நல்ல மாவட்டியே நாங்கள் தான் நல்ல மாவட்டியே.
நாங்கதே நலமா வெட்டி, நாங்க நலமா வெட்டி ஊரை சுத்தி பார்ப்போம்.
வாயா, ஊரை சுற்றி பார்க்க வேணாமா?
இருண்ணே போகலாம்.
எனக்குள்ளே நின்றுக்கு இருக்க.
சரி வண்டி எடுங்க போகலாம்.
முப்பாடு
கடைக்கு மேல வெட்டி அப்படி ஏத்தி கட்டினாதான்
பேக் எடுத்துக்கடா.
ஏய், பேக் எடுத்துக்கப்பா.
4 பேர் அப்படியே பயப்படுவாங்கப்பா. அதுக்காட்டியே மீச
முறுக்கி மேய்ச்ச முறுக்கிட்டே ஊரில் தெரியணும்.
3 4 மாசம்
அதுக்கு இப்போ எதுக்கு ஹெல்மெட்டு?
ஏப்பாய், சேஃப்டி முக்கியம்ப்பா.
முக்கியம் தம்பி.
எல்லாத்துலேயும் சேஃப்டி முக்கியம்.
இந்த இடம் மோசமான இடம் தம்பி.
புரிஞ்சு
7-8 பேரை காவு வாங்கிருக்கு. சும்மா சாதாரணமா நினைக்காத. வாங்க நம்ம ஊரை சுத்தி பார்ப்போம்.
தம்பி, பின்னாடி வாங்க டக்குன்னு.
எங்க அப்பா இவன் ஊருக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி ஊருக்கு போயிட்டியா, அப்ப அப்பா பிடிச்சி வீட்டுக்குள்ள கட்ட சொன்னேன். அவன் அடி அப்பாவை உள்ள வச்சு அடி நொறுக்கி விட்டுருச்சு.
அப்ப இருந்து எதிர்ப்பு தான் கடா வளர்க்கு.
அப்ப இருந்து ஏய் ஒழுங்க படம் விற்க சொல்லலாம், இல்லாட்டி அப்படித்தான் அவனுக்கு கஞ்சி கிடையாது அப்படின்ட்டாரு.
அது வந்து நம்ம ஒரு ஆள் மட்டும்தான் பிடிக்க முடியும். அதை பிடிக்கிறதுக்கே தனி ஒரு ஸ்ட்ரென்த் வேணும். இல்லைன்னா ஆள் அவுந்துச்சாக்கும் யாராவது ஒரு ஆளை கொண்டே இப்போ அதை வித்துட்டேன், இது கொடுத்துட்டேன்.
அதானே இப்போ எங்க இருக்கு?
அடுத்து வாங்குறது பேசிட்டு இருக்கேன் ஃப்ரெண்டு வாங்கிடுவோம்.
65,000 ரூபாய்க்கு போச்சு. இப்போ ஒரு சேவலம் வாங்கி வச்சிருக்கான், கிளிமூக்குன்னு சொல்றியான், 4000 ரூபா போட்டு.
நல்ல ரேட். டேய் என்னைய பூரா இது வளர்க்கறதுக்கே போட்டாங்க, பூரா காட்டு பையன் நினைச்சிருவாங்கடா.
இவன் பேர் வந்து சேவா பாண்டி. 11th இருந்து சேவா பாண்டி. என்னைக்கு அந்த தனுஷ் படம் ஆடுகளம் வந்துச்சோ அன்னைக்குல இருந்து கிறுக்கு பிடிச்சது.
ஆடுகளம் ஆடுகளம் என்ன தம்பி?
தனுஷ் ஃபேனாண்ணே? தனுஷ் ஃபேனா என்ன?
ஆடுகள்
தனுஷ் ஃபேனுன்னு கிடையாது, சிம்பு ஃபேன் தான்.
ஆ, சிம்பு ஃபேன்.
ஆடுகளம் படம் வரும்போது நல்ல சேவல் வளர்த்துருந்தேன், சண்டை சேவல். அப்போ வந்து ப்ராக்டிக்கல்
அப்ப இருந்தே வளர்க்கறது.
ஆ
பரீட்சை முக்கியமாக நம்ம சேவல் சண்டை ஃப்ரெண்டு முக்கியம், ஃப்ரெண்டு கூப்பிட்டுருந்தானுங்க சேவை சண்டைக்கு போகணுன்னு.
ம்
அப்போ ப்ராக்டிக்கல் பரீட்சையை கட் பண்ணிட்டு உசிலம்பட்டி கம்மாயில் போய் கத்தி
இல்லாட்டியும் பெயிலாத்தே ஆயிருப்ப.
சண்டைக்கு போயாச்சு. சண்டைக்கு போனோடனே எவனோ ஒருத்தன் போட்டு கொடுத்துட்டான், சேவை சண்டை விடுறான்னு.
ஆ
போலீஸ் வந்து விரட்டி கம்மாய்க்குள்ள ஓடி விழுந்து வேற மாதிரி ஆயிடுச்சு.
அது வந்து கத்தியை கட்டி விட்டுருவாங்க ப்ரோ. கத்தியை ரெண்டு சேவலும் கத்தியை கட்டி
ஆ சேவல் இதில்.
ஆமா கத்தி
விட்டுருவாங்க,
ஆ
அது ஒரு தனியா தயார் பண்ணணும்.
தரமா இருக்கும்.
அப்ப நம்ம ஸ்கூல்ல நம்ம பேர் வந்து சேவல் பாண்டி, சேவா பாண்டின்னு அப்படி
சேவப்பாண்டி.
சேவா பாண்டி ஒரு படத்தை விட மாட்டான், கிளம்பிடுவேன்.
சொன்னாதான் தெரியும் எல்லாத்துக்கும்.
அது அந்த படம்னா ஓடிடுவேன், நல்லா குரூப்போட சேர்ந்து ஓடிடுவேன்.
தம்பி இதெல்லாம் போடாத.
நான்லாம் அப்போ சின்ன பையனா இருப்பேன், ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பேன் அப்போலாம். சரி ஸ்கூல், ஆமாம், லீவுக்கு மட்டும்தான் வர்றது.
அண்ணே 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 நானும் வரேன்னு சொல்லுவேன்.
போய் எங்க எங்க
குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டே சின்ன பையில வரக்கூடாதுடா, வீட்டுல போய் உட்காரான்னு சொல்லிடுவேன்.
போய் உட்காரு, வீட்டுல போய் உட்காரு, அனுப்பி விட்டுருவான்.
அண்ணே நானும் வரேனே, கிணத்துல குளிக்க வரேனே அப்படின்னு சொல்லுவான். ஏய் உனக்கு நீச்சல் தெரியாது.
சின்ன வயசுல எதனா சேட்டை பண்ணியிருக்கானா அவன்?
ஆனால்
சின்ன வயசுலயா? சின்ன வயசுல ரொம்ப சின்ன பையனா இருப்பேன் ப்ரோ.
ஆ
நான் வர்றதே ஸ்கூலுக்கு லீவ் விடுவாங்க பார்த்து.
லீவுக்கு மட்டும் தான் அங்க வருவேன்.
ஓ
இந்த தொட்டிக்குள்ளெல்லாம் குளிப்போம் நாங்க.
படிச்சதெல்லாம் தேனியில தான்.
தொட்டிக்குள்ள அந்த கிணத்துக்குள்ள எல்லாம் குளிச்சு.
இந்த தொட்டிலாம் உண்மையிலே ப்ராமிஸா எத்தனை தடவை குளிச்சிருக்கேன் தெரியுமா?
நம்ம ஊட்டாக்கி அரிசி பண்ண வந்தேன்னா
ஆமா, நல்லா நேமான கடாப்பா.
நல்லா போயிட்டாங்க. இவங்க வேற பிடிச்சி விலை வச்சு விலை வச்சு நம்ம கடை வைக்க
வளர்க்கும் போது என்னைக்குமே ரேட்டு வைக்கவே கூடாது.
வஞ்சனம் கடாயை கொடு கடாயை கொடு கடாயை கொடுன்னு அருண் இருக்கான் பாரு, நகரம் பையன்.
ஆமா.
கடாயை கொடு கடாயை கொடு பஞ்சாயத்து பண்ணியே வருவேன்.
அருணாடா
ஆ சரி ஓகே.
முத முத முத்துப்பாண்டி கடை வாழ்ந்தால.
நான் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி தம்பி, 12 வருஷத்துக்கு முன்னாடி மொத மொத கெடா வாங்கி வளர்க்குறேன்.
ஆளு கடை வளர்க்குறதுல ஃபேமஸா இருக்காரு போல.
பேர் ராமு.
ராமு ஆளை பயங்கரமா அடிக்குதுன்னு இவன்ட்ட கொடுத்துட்டேன். அப்பயே ஒரு 30,000.
இப்போ ஒன்று சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ ஒன்று சொல்லிட்டு இருந்தீங்களே,
எதியா?
அது இல்லை, அது வேற.
அது இல்ல,
இது இப்ப
அது வேற.
அதுக்கு முன்னாடி இது இப்ப நான் சொல்றது 12 வருஷத்துக்கு முன்னாடி இவனுக்கு கொடுத்தேன் நான் அந்த கடை.
ஓகே ஓகே.
12 வருஷத்துல
ஃபர்ஸ்ட்
ஆமா, அப்பயே 30,000 ரூபாய்க்கு கொடுத்தேன். நல்ல சரியான சண்டை. எப்படி வளர்ப்பு அந்த அளவுக்கு செட் ஆகல.
சொல்றேன் பாத்தியா, நல்லா பேர் வாங்கி கொடுத்துச்சு.
நல்லா பேர் வாங்கி குடிச்சு அவங்க ஊர்ல.
ரேட்டை பேசி.
ஆறு ஒரு ஸ்கூல்ல படிச்சவரா?
ஸ்கூலு தெரிஞ்சவங்க தான் பழக்கம் வந்து கேட்டாங்க.
அடிக்கடி ஒரு கிணறுக்கு போகணும். இருக்கா?
ஏய் அந்த கிணறுடா,
வாத்தியார் வாத்தியார் வாத்தியார்
வாத்தியார் கிணறு, வாத்தியார் கிணறு,
வாத்தியார் கிணறு.
வாத்தியார்
அங்கதான் நாங்க நீச்சல் கத்துக்கிட்டதே. நல்ல
என்ன என்ன கிணறு?
வாத்தியார் கிணறுன்னு சொல்லுவான்.
வாத்தியார் கிணறு, அது வாத்தியார் தோட்டம் சொல்லுவாங்க. அவர் வாத்தியார்.
ஆ,
அதனால அந்த கிணத்துல போய்
கிணறு காலையில சாப்பிட்டு போறதுதான் இப்ப இது ஈவினிங் வரைக்கும் கிணத்துல.
அங்கே கிணத்துலயே
ஈவினிங் வரைக்கும் தண்ணிக்குள்ளதான், தவளையும் தண்ணிக்குள்ளதான் கிடக்கு, நாங்களும் தண்ணிக்குள்ளதான் கிடப்போம்.
அதுவும் இல்லாம என்ன பண்ணுவோம் தெரியுமா? திருப்பி அந்த மலை அடிவாரத்துக்காக போயிடுவான். அங்க ஒரு அடிவாரம் இருக்கும். என்னண்ணே
தண்ணிக்குள்ளேயே கிடக்கிறது மூணே மூணு. ஒன்று மீன், இன்னொன்று எங்கள் அப்பா, இன்னொன்று நாங்கள் தண்ணிக்குள்ளேயே கிடப்போம். இது எப்படி ஆள் தோட்டத்தில் போய்
இளநீ எல்லாமே எல்லாமே தோட்டத்துல வந்து திருடி சாப்பிட்றதா அவரு.
இளநீலாம் அடிச்சு நைட்டு காலி பண்ணிடுவோம்
இப்படிலாம் கரும்புலாம் பார்த்துன்னு வச்சுக்க, நடுவுல போயிடுவான். கரும்பு தோட்டத்துக்குள்ள நடுவுல போய் நல்லா உட்காந்துக்கிடுவான். உட்காந்து கரும்பு உடச்சி நல்லா ஃபுல்லா தின்ட்டு யாருக்குமே தெரியாத மாதிரி அப்படியே உள்ள வெளியே வந்துருவான்.
ஒரு 5-6 பேர். ஆனால் வாயூரா வலிக்கும், அம்புடி தும்பா.
புண்ணாயிரு வயிறு பூரா.
சாப்பிட்டுட்டு கிணத்துல போய் குளிச்சுட்டு வீட்டுக்கு போறது.
இல்ல கரும்பு தோட்டத்தை காமிங்க தம்பி, ஃபுல்லா கரும்பு தான்.
இங்கே மக்காச்சோளம் போடுவாங்க, கரும்பு, கப்ப கிழங்கு.
இங்க ஒரு கிணறு இருக்குல்லண்ணே, இங்கேயும் நல்லா குளிச்சிருக்கோம். மோட்டர்ல இங்க
முத்து எனக்குள்ள அந்த தோட்டத்து பேர் என்ன அப்புறம்
அதான்
இதா போனா இது கருணை தோட்டம்.
எதுரா கருணை தோட்டம் அது.
ஒரு டைமு
அங்க வந்து புறா புறா எடுப்போம் இல்ல இல்லண்ணே?
கையமே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு 5வது 6வது படிக்கும்போது காலையில எந்திரிச்சோடனே தேங்காய் பறக்க போவோம்.
ஆமா.
தேங்காய் பறக்கும்போது அவர் வந்துட்டாரு. சீக்கிரம் வந்துட்டோடனே என்னை பிடிச்சிட்டாரு. சின்ன வயசுல நான் பிடிச்சி கம்பை எடுத்து அடிச்சாரு. என்னை என்ன ஞாபகம் இருக்கு தோட்டத்துக்குள்ள.
அடிச்சாரா?
ஆமா, தேங்காய் பறக்கணும் அப்பெல்லாம் சும்மா விட மாட்டாங்கப்பா.
எப்பா நம்ம தோட்டமா அது? அடுத்த தோட்டத்துல போய் எடுத்தா அப்புறம் அடிக்காம.
அவர் கொஞ்சம் ஆமாண்ணே, அப்படிலாம் கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
இல்லை இல்லை, வான் பண்ணிட்டு விட மாட்டாங்களா?
அதெல்லாம் அந்த காலம். எந்த காலத்துல
அவர் கொஞ்சம் தினுசான ஆளு, எவனடா அடிக்கணும்னு திருவாப்புல.
ஆ,
நான் சின்ன பையன் மாட்டணும்னே அன்னைக்கு அடிச்சாலுதான் அந்த தோட்டம். கர்ணன்டாலே எல்லாரும் பயப்படுவாங்க.
அவர் பேரா?
கர்ணனா, கர்ணன் தோட்டத்துக்கு போக கூடாதுடா. ஆனா காலையில வெள்ளனா போனோடனே தேங்காய் நிறைய கிடக்கும். தேங்காய் எடுத்துட்டு தெரியாம வீட்டுக்கு கொண்டு போயிருவோம்.
எடுத்துட்டு
ஏய் முத்த, எந்த கிணறு நல்லா குளிப்போம்?
சமையல்
இங்க நல்லா
நான் குளிக்காத கிணறே கிடையாது.
இங்கேயும் குளிச்சிருக்கோம், இங்கேயும் குளிச்சிருக்கோம்.
இங்க நல்ல மாட்டுல எல்லாருமே நீச்சல் பழகுறது எல்லாமே கிணறு தான்.
இந்த கிணத்து கிணறு தான்.
இப்போத்தே ஸ்விம்மிங் பூல் காசை கட்டி போறாங்க பைத்தியக்கார பையன்.
ஒரு சீமண்ண
இங்க வந்தாதான் ரெண்டே ரெண்டு நாள் தான். அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நீச்சல் தெரியலையா பசங்க எல்லாம் குளிச்சுட்டு இருப்பாங்க. குளிச்சுட்டு இருக்கும்போது சின்ன பையன் வந்தா உள்ள தூக்கி போட்டு விட்டுருவாங்க.
உள்ள தூக்கி போட்டுருவோம்.
அவனா எந்திரிச்சு மேல அப்படியே தப்பி தவறி வந்துருவான்.
என்னையெல்லாம் தூக்கி நிறைய டைம் போட்டுருக்கு.
இவனெல்லாம் சின்ன வயசுல ட்ரெஸ்ஸே போட மாட்டேன். அப்படி தூக்கி
என்னையெல்லாம் கிணத்துக்குள்ள தூக்கி அந்த வாத்தியார் போடுவான்பா.
இதை மட்டும் கட் பண்ணிருவியா அவன்?
வாத்தியார் கிணறு இருக்குல்ல, அதுக்குள்ள நிறைய ஏதாச்சும் தூக்கி தூக்கி போட்டுருக்கு.
ஆ,
ஆமா, இது
அப்ப எல்லாம் பல்குச்சி
சத்யபிரியா லாஸ்ட்.
சிஸ்டர் பிரியா ஒரு டைம் நீச்சல் தெரியலன்ட்டு சித்தப்பா அப்படியே மேல தூக்கி போட்டாரு, நெஞ்ச கொடுத்து விட்டு சின்ன ஞாபகம் இருக்கு.
சித்தப்பா அப்படியே போட்டு விட்டாரு நெஞ்சில மாட்டு அடி, சின்ன குழந்தைய நீச்சல் பழகட்டும் சொல்லிட்டு.
இதெல்லாம் சும்மா தரிசா கிடந்துச்சு தானே.
இந்த மாதிரி தான் ப்ரோ நாங்கெல்லாம் நீச்சல் கத்துக்கிட்டோம்.
அப்பெல்லாம் எப்படி இருந்தது, இப்ப பாருங்க எப்படி மாத்திட்டாங்க.
ஃபுல்லா இதெல்லாம் நல்லா வேற மாதிரி இருந்துச்சு.
ஆனா அண்ணே அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இத்தனை பேர்லாம் வர மாட்டோம்ல, ஒரு கேங்க கூட்டமா
இதெல்லாம் வேலியெல்லாம் போடல இப்ப. முன்னாடி
கேங்கா தான் வருவோம்.
இருந்தோம்னா.
அப்ப எல்லாம் ஒரு 10 பேர் ஊர்ல எவனு வேலைக்கு போக மாட்டான்.
எப்படி
படிச்சு முடிச்சுட்டு இப்படியே கிட்ட நடந்து போவான்.
10-15 பேர் எப்பயுமே ஒரே கேங்கா தான் தெரியும்.
ஆளுக்கு ஒரு ஒரு இடத்துல போய் மூலையில உட்காந்துக்கிடுவாங்க. எச்சி துப்பி பார்ப்பாங்க. எச்சி துப்புனா அங்கக்குள்ள உட்காரக்கூடாது, தள்ளி போய் உட்காருங்க.
காலங்காத்தால அண்ணே நம்ம என்ன பண்ணுவோம், மல்லிகைப்பூ வந்துட்டு பறிச்சுட்டு இருப்போம்ல, எவ்வளோ அது காசு?
காலையில வந்து அப்பெல்லாம் காசுக்கு ரொம்ப கஷ்டம் குடும்பத்துல. மல்லிகைப்பூ 1 கிலோ பறக்குன்னா 10 ரூபா கொடுப்பாங்க.
ஒரு கிலோ.
அப்ப பொண்ணுங்க எல்லாருமே காலையில எந்திரிச்சோன்னே எங்களுக்கு என்ன வேலை,
பொம்பளை பிள்ளைய வந்தாதே போய் வேலைக்கு போகணும்.
நீங்க பறிச்சிருக்கானே மல்லிகைப்பூ?
நான் இன்ன வரைக்கும் போனது இல்லப்பா.
நானும்.
நான் வந்து ரெகுலரா காலையில வெள்ளனா ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி பூ பறிக்கிட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன். ஒரு 10-20 பேர் எப்பயுமே பூ பறக்க போயிடுவோம். அந்த ஒரு தாத்தா இருப்பாரு அந்த சைடு ரெகுலரா பறக்குவோம். போட்டி போட்டு பறக்குவோம். ஒவ்வொரு நிறையா பிடிப்போம், யார் அதிகமா பிடுங்குறாங்களோ.
அது எப்படி நீங்க காட்டுங்க, என்ன மாதிரி வாங்க.
இந்த இது ஒரு செட், ஒரு நெட்டு.
சரி.
இப்ப இந்த நெட்டை நான் பிடிக்கிறேன்னா இதுல ஃபுல்லா பறிச்சுக்கிட்டே வேகமா பறிச்சுக்கிட்டே கடைசி வரைக்கும் போயிடணும்.
ஆ ஆ
அடுத்து முடிச்சோடனே அப்படியே செகண்ட் ரவுண்டு வரணும். அதனால பொண்ணுங்களாம் அப்படியே போட்டி போட்டி பிடுங்குவோம். ஆனா பூ பறிக்கிறதுல நான் தான் ஃபர்ஸ்ட்.
பொண்ணுங்களா போட்டி போட்டு போடுவீங்களா இல்லை பசங்களா?
பொண்ணுங்க பசங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு பிடுங்குவாங்க. அதுல வந்து நான் தான் எப்பயுமே அதிகமா பிடுங்குவேன்.
முத்துப்பாண்டி எப்படின்னா
பொண்ணுங்க 1 கிலோ பிடுங்குறாங்கன்னா நான் 1.5 கிலோ பிடுங்குவேன்.
ஆ பொண்ணுங்கிட்ட இருந்து பூவை பிடுங்கி வெளில வாங்கி.
எனக்குள்ள பையன் இருந்தா எனக்குள்ள புடுங்க மாட்டான்.
ஆ
எனக்குள்ள பொம்பளை பிள்ளை இருந்தா மட்டும் இந்த நேரம் தான் எனக்கு வேணும்னு தோட்டத்துக்காரன்ட்டு அழுவியா.
அப்பெல்லாம் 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 சின்ன பையன்தான். இப்ப ஃபுல்லா பறிச்சுட்டாங்க, இல்லைன்னா நிறைய இருக்கும்.
மதுரை மல்லி.
இப்ப
நேரத்துக்கு எதுவும் வராமல்
இது 1
இந்தா பறிச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
இருந்தால் சரி.
2 மிஸ் ஆனதுதான்.
அங்கெல்லாம்
ஆமாம், அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா பறிச்சுட்டு இருக்காங்க.
எங்கிட்டலாம் பறிச்சு முடிச்சுட்டாங்க.
அது வீடியோ எடுமா?
இப்ப நல்ல ரேட்டு.
காலைல வெள்ளனா 4 மணி 5 மணி 5 மணிக்கு வருவாங்க.
ஒரு கிலோ 10 ரூபா.
என்னடா 5 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க ப்ரோ.
ம்
5 மணிக்கு வந்துட்டு நிறையா இருக்கிறதுனால ஆள் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா எல்லாருமே மல்லிகைப்பூ போட்டிருக்காங்க. ஊரில் இருக்கிறவங்க பூரா அங்கே பாதி பேர் இங்கே பாதி பேர் முன்னாடியே சொல்லி வச்சிருவாங்க.
ம்
அதனால கொஞ்சம் சீக்கிரம் வந்தாதான் திடீர்னு, ஏன்னா லேட்டாக ஆக பூ பூத்துரும்.
ம்
முட்டை இருக்குல்ல பூத்துரும், அப்போ வேஸ்ட் ஆயிரும்,
ம்.
முட்டை
ரேட்டும் கம்மியாயிரும். முட்டை இல்லடா முட்டுடா
மொட்டு.
டேய்.
முட்டை
என்ன
யாரு மார்க்கெட்டுக்கு அதிகமா சீக்கிரம் கொண்டு போறாங்களோ அவங்களுக்கு தான் நல்ல ரேட்டு.
அவங்களுக்கு தான் ரேட்டு.
ஓ,
எவ்வளோ டிலே ஆகி கொண்டு போறோமோ ரேட்டு வந்து டவுன் ஆயிடும்.
கம்மி.
ஆமாம்,
முகூர்த்த நாள்ல நல்ல நல்ல ரேட்.
அடி வெளுத்து விட்டுரும்.
என் மேரேஜுக்குலாம் பார்த்தீங்கன்னா கிலோ 4000 ரூபாய் வந்துச்சு.
பா, ஒரு
4000
4000 ரூபாய்க்கு ஒரு கிலோ
கிலோவா?
ஒரு கிலோ 4000 ரூபாய்.
ஒரு கிலோ.
இப்போ
இப்போ எவ்வளோ ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் போகும், அவ்வளோதான்.
கம்மியாக இருக்கா? இப்போ இதுவே எங்களுக்கு அதிகமாக
கம்மியாயிருச்சு.
இப்போ கம்மியாயிடுச்சு. இப்போ இந்த சைடு எப்படின்னா தோடெல்லாம் விற்கிறாங்களா?
இருக்கும்.
தோட்டம் இப்போதைக்கு யாரு விற்கிற மாதிரி இல்லை.
இப்போ யாரும் விற்கிறல, எல்லா விவசாயத்துக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
விவசாயம் தான் ஃபுல்லாக விவசாயம்.
விவசாயம் தான் நாளைக்கு கஞ்சி ஊற்ற போகுதுண்டு. அதனால யாரும் இப்போ விற்க மாட்டேறேன்.
ஆமா, இதெல்லாம் சும்மா கிடந்தது. இப்ப பாரு, பூரா வாழை மரம், தேங்காய் மரம். இந்த தேங்காய் மரத்துல எத்தனை தடவை கள்ளக்குண்டி எரிஞ்சு களவாட்டு போயிருக்கேன் தெரியுமா?
கல்லை கொண்ட எரிஞ்சு தேங்காய் எடுத்து பசிக்குதுன்னா அதை உடச்சி தின்றுவான்.
ஒரு டைம் ஃபுல்லா நெத்தா இருந்துச்சு உன்னை, ஒரு 10-15 நெத்து இருக்கும்.
ஆ
கள்ளக்குண்டி எரிஞ்சோடனே பொது தோட்டத்துக்காரங்க பாத்துறாமடா. கள்ளக்குண்டி எரிச்சோடனே புது புதுன்னு விழுந்துருச்சு. உள்ள டவுசர் போட்டிருக்கேன், அதை எப்படி கொண்டு போகணும்னு தெரியாம என்ன பண்ணேன், வேஷ்டி
போட்டிருக்கேன்.
வேஷ்டி அவுத்துட்டு அப்ப தோட்டத்துக்கு புல்லு புடிங்கிட்டு போவேன். ஆட்டுக்கு புல்லு புடிங்கி போகும்போது வேட்டி அவுத்து விரிச்சு புல்லெல்லாம் போட்டு அந்த புல்லுக்குள்ள தேங்காய் ஒரு 10 தேங்காய் ஒளிச்சு வச்சு இப்படியே புல்லு புடுங்கின மாதிரியே வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன்.
ஆ
பின்னாடி தூக்கி போயிருக்க.
இன்னும் ஞாபகம் இருக்கு. ஆமா அம்மா தங்கா விறகு விறகு பறக்க
ஆ அப்ப எல்லாம் நாங்க அப்ப எல்லாம் சிலிண்டர் கிடையாது ப்ரோ.
ம்.
அப்ப என்ன பண்ணுவோம், அந்த மலை இருக்கு பாருங்க, மலையை காமிங்க முதல்ல நீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அந்த மலை இருக்குல்ல, அங்கதான் போய் விறகு வெட்ட போவோம். அங்க ஃபாரஸ்ட்காரன் சொல்ல தாங்க முடியாது, பச்சை வெட்டக்கூடாதுன்னு வாங்க, காஞ்சதை மட்டும் தான் வெட்டணும்.
நாங்க 3 பேரு பசங்கனால. ஆமா
போய் அங்க இருந்து எவ்வளவு தூரம், எத்தனை 5-7 கிலோமீட்டர் வருமா முத்து? 7 கிலோமீட்டர் நடந்து வரணும் ப்ரோ, அவ்வளோ வெயிட்டிங் வச்சுக்கிட்டு.
அம்மா நாங்க 3 பேரும் எங்க அம்மா கூட்டு போயிரு, அப்பா வர மாட்டாரு.
ஆமா,
நான் 3 பசங்க, அம்மா வெட்டி விட்டுருவேன். நான் சின்ன பையனால என்ன பண்ணுவேன், மொத மொத வெட்டி ஒரு சின்ன கட்டை தூக்கி விட்டு தூக்கி விட்டுருவேன். நான் வைக்காம வீட்டுலதான் வந்து அந்த கட்டவே வைப்பேன்.
அந்த கட்டை அங்க இருந்து 7 கிலோமீட்டர் சமைப்பான், எவ்வளோ வெயிட் இருக்குன்னா
நம்ம சந்திரவாண்டி பெரிய அண்ணன் அது வெட்டுறானாக்கு பல்ல கடிச்சு வெட்ட வெட்ட அப்படியே கையெல்லாம் பொத்து போயிடும்.
கையூரம் பொத்து போயிரும் ப்ரோ.
அப்படி வெட்டிடுவான்.
அப்படி வெட்டுவான்
ஒரு மரத்தை பிடிச்சானாக்கா அது வெட்டி சாய்க்காம விட மாட்டான். அடிச்சு பல்ல கடிச்சுக்கிட்டு ஒரு
யாரு? சந்திரன்.
சந்திரபாண்டி.
சந்திரவாண்டி விறகு
அதெல்லாம் ஒரு இனிமையான காலம் ப்ரோ. நீங்களாம் அதெல்லாம் கிடைக்காது, சொர்க்கம் ப்ரோ.
நல்லா இருந்துச்சு. உடம்பு சோம்பேறித்தனமா இருக்கு.
ஒரு
இப்ப
அம்மா
பார்த்து ப்ரோ, நீங்களும் வீடியோ எடுத்து
இந்த சைடு ஃபுல்லா நிறைய ஃபுல்லா காளானா இருக்கும்.
காலையில பட்டாணி ராஜூர் எல்லாம் என்ன பண்ணுவான், வெள்ளனா யார் வர்றோமோ அவங்க தான் முடுங்க முடியும்.
காலையில வெள்ளனை வரணும், ஏன்னா சீக்கிரம் புடிங்கிடுவாங்க. இல்ல அதுக்கு முன்னாடி ஆளு புடிங்கிடுவாங்க.
லேட்டா வந்தா காளான் கிடைக்காது. அப்புறம்
இப்ப எல்லாம் சாப்பிட்றீங்களா? அது உண்மையான வளர்ப்பு காலம்.
வளர்ப்பு காளான்
அதெல்லாம் 10 விஷயம் பிரயோஜனம் இல்லை ப்ரோ.
அது வந்து செம்ம டேஸ்டா இருக்கும்.
இது வந்து ஒண்ணு கிடைச்சாலும் சந்திரவண்டி ஒண்ணு வதங்கி சாப்பிடுவான். என்னடா வந்து
வதக்கி சாப்பிடுவேன். சந்திரவாண்டி வந்து ஒரு காளான் மட்டும் கிடைச்சுன்னு ஏன் அந்த காளானை தனியா அறுத்து அதை வதக்கி சாப்பிட்டு தான் ஸ்கூலுக்கே போறது.
ஸ்கூலுக்கே போவேன் அப்படி இருக்கும்.
அந்த மாதிரி காளான் வெறியன் வந்து பெரிய அண்ணன். இவங்க 2 பேருக்கு காளான் பயங்கரமா மாட்டும்பா. எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்க தெரியாது.
நல்லவங்களுக்கு தான்டா மாட்டு.
அதான் புடிங்கிட்டு வந்தா எல்லாருக்கும் வேஸ்ட் நிறைய ஃபுல்லா புடிங்கிட்டு வருவாங்க. காளான்றாலே வெளுத்து கட்டிடுவோம்.
வீட்டில் உட்காந்து சாப்பிட்றது என்னப்பா. இதுதான் எங்க ஊர் யானை கிடங்கு.
சாப்பாடா கிணத்துல குளிக்க. கரெக்ட். யானை கிடங்கு இங்க முத தண்ணியா இருக்கும்டா நிறையா.
யானை கிடங்குன்னு சொல்லுவாங்க.
அது யானை கிடக்கும்.
யானை கிடங்கு இதான்டா.
யானை கிடங்கு தான்டா. முன்னாடி இங்கே தான் சுடுகாடு இருந்தது.
ஆமா
அதுக்கப்புறம் எனக்குள்ள ரொம்ப பள்ளம் தோண்டி என்ன பண்ணுச்சு, ஊர் தண்ணி எல்லாம் இருக்குல்ல, ஃபுல்லாக வர்ற தண்ணி ஃபுல்லாக அங்கே தான் கிடக்கும்.
ஆமா
அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்களா வெண்டைக்காலாம் நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருப்பீங்களா?
வெண்டைக்காய்
நல்ல மாட்டி எல்லாம் வெண்டைக்காய்
வெண்டைக்காய் சாப்பிடணுமா?
வெண்டைக்காய் வாங்க, நலமாட்டுக்கு வாங்க.
நல்ல மாட்டி வாங்க.
மூளை வளர்ச்சிக்கு நல்லது.
பார்த்தீங்களா? இதான் வெண்டைக்காய்.
குடி சாப்பிடுறா. தோட்டமே நம்ம தோட்டம் தான்டா.
ஆமாடா, தோட்டத்துக்காரன் பார்க்காம போயிட்டு
மாத்துவாங்க.
இது அவங்க கேட்காம இருக்கு. வெண்டைக்காய் பார்த்தீங்களா? நல்லமாட்டி வெண்டைக்காய் அம்புட்டு ருசியாக இருக்கும்.
ஏய், சாப்பிடும் போது மருந்து அடிச்சிருக்காங்களான்னு பார்த்து செக் பண்ணி சாப்பிடுறான்.
ஆமாம், மருந்து அடிச்சா நம்ம காலியாக போயிடுவோம்.
சின்ன வயசுல வெண்டைக்காய் போறவங்கன்னா விரட்டுவாங்க. இப்ப வேஸ்ட் கட்டியிருக்கோம், இப்பயும் மாத்துவாங்க.
இருங்க இருங்க.
இப்போ ரேட்டு கம்மியாக போச்சு. வாங்க ப்ரோ,
பாப்போம்.
அப்படியே ஒரு 10-15.
விவரம் தெரியாதவங்களாம் பிடுங்கின உடனே சாப்பிட்ருவாங்க.
ஏனா இருக்குதுங்க, போன் வீட்டா மாதிரி இருக்குதுங்க.
ஸோ நம்ம சந்துரு அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காரு. அது வரைக்கும் நாங்கள் வந்து காட்டை சுற்றி பார்க்கலாம், இந்த சைடு வந்துட்டு சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏனே இந்த மலை அடி வரத்துக்குலாம் எப்போ போவோம்?
ம் போங்கடா.
அந்த சூறாம்பழம், இலந்தப்பழம், அந்த சீசன்
ஏழை என்னடா பள்ளமா இருக்கு?
எல்லாம் பார்த்து பார்த்து.
புல்லு நிறைய இருக்க முடியாது, அதனால பள்ளமா இருக்குல்ல.
ஆ
மீசையில மண் ஓட்டல, நல்ல வேலை.
இந்த மலைக்கு எப்போ போவோம்னா
சரிண்ணா, இந்த மலைக்கு
ஆ
சூறாம்பழ சீசனு, இலந்தப்பழ சீசனு, அந்த டைம் வந்து காலையில் வெள்ளனா பசங்களாம் சேர்ந்து, பசங்க எல்லாருமே,
பொண்ணுங்களுமா?
நம்ம போவோம்ல, பிரபா, பிரியா
பொண்ணுங்க வராதுடா, தங்கச்சி கூட போவோம்.
தங்கச்சிங்களை கூட்டு போவோம்.
எல்லா லீவ் அன்னைக்கு வந்தால் மொத்தமாக போட்டுருவோம்.
தங்கச்சியை கூட்டு போவோம். வந்து அப்போ ஒரு 10th படிப்பியா நினைக்கிறேன்.
வாட்டருக்கு அப்போ வந்துட்டு என்ன பண்ணுவோம்?
தேவையில்ல, இங்க வேற. ஏய்
உக்கா
இல்லை இல்லை இல்லை,
ஏதாவது சொல்லி சண்டை எடுத்து விடுவான்டா.
அதெல்லாம் இல்லை, உட்காந்து.
10th படிக்கும்போது அந்த கத்தாழை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கத்தாழையில பேர் எழுதி வச்சிருக்கேன்.
ஆ
அப்ப ஏதோ ஒரு பொண்ணு பேர் எழுதி வச்சா ஞாபகம் இல்லை.
சொல்லு, அடிச்சு விடு. என்
ஒன்னா ரெண்டா
அடிச்சு
பொண்டாட்டி நம்புவா போட்டு.
ஒன்னா ரெண்டா ஏகப்பட்ட பேர்.
விடல தம்பி, நீ
ஏகப்பட்டது.
ஏன்
ஒவ்வொரு டைம் போறப்போ ஒவ்வொரு பொண்ணு பேரு.
குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துட்டு சொல்லக்கூடாது,
இருக்கிறதுலயே நான் ஒரு நல்ல வேணா வேற ஒருத்து.
இல்ல
ஐயோ
வாய் வளருது.
உண்மை வராது
வேற ஒவ்வொரு டைம் போறப்போ ஒவ்வொரு பொண்ணு பேரு.
ஏய் உண்மைதான்டா.
பேரு.
ஆனா தாம்பாண்டி பேர் மட்டும் மாறாது.
அந்த முள்ளை எடுத்துக்குவோம். முள்ளை எடுத்துட்டு பெரிய கத்தாழை. இவன் வந்து எல்லாரும் கூட்டமா இருக்கிற இடத்துல போக மாட்டியா. அப்ப வந்து எல்லாரும் பார்த்தா அந்த லவ் வந்து பழிக்காதுன்னு அர்த்தம்.
பார்த்து
ஓ
அப்ப யாருக்குமே யாருக்குமே
அப்படியே ஒரே எத்து
எப்படி இருந்தாலும் எங்க ஒரு அண்ணி பார்த்தாங்கன்னா உண்மையதான் சொல்றான் நம்பிக்கை.
யாருக்குமே தெரியாத இடத்துல போய் முள்ளை எடுத்துட்டு தங்கப்பாண்டி, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கீழே.
உருட்டு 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 உருட்டு.
இல்ல இது இது உண்மைதாங்க.
நீ எம்பிட்டு வேணா உருட்டுடா.
என்ன சொல்றாங்க?
இல்ல
அண்ணனை பத்தி தெரியுமில்றா? எப்படியா சொக்க தங்கம் பண்ணாடா? கோயில் கோயில் தான்டா தெரியுவேன்.
அப்புறம் நீங்க இருக்கிறனால அப்படி சொல்றாரு.
ஏய் அதெல்லாம் இப்பதான்,
அதுக்கு முன்னாடி எப்படி தெரியான்னு எனக்கு தானே தெரியும்.
அதுக்கு முதல்ல இருந்து அவரு
இல்ல கூட பிறந்த தம்பி
அதுக்கு முன்னாடிலாம் எப்ப
வேலை பிள்ளையார் கோயில வச்சது யாரா?
எனக்கு தெரியாதா?
இப்பதான் நீங்க அதுக்கு முதல்ல இருந்து காதல் மணி நீங்க
ஆமாடா.
பாத்துக்க.
வந்துருச்சு வந்துருச்சு, உண்மை வந்துருச்சு.
உண்மையை சொன்னா அப்படித்தான் இருக்கும். எங்க இவங்க ஒய்ஃபுக்கு வந்து பயப்படுறியா? உண்மையை சொன்னா பயப்படுறியா?
அவர் ஒன்றும் இல்லை.
ஏய் எனக்கு என்னடா பையன், நான் நல்லவன்டா.
சரி, எந்த பொண்ணு பேர் எழுதுன? எந்த பொண்ணு பேரு?
ஓம் நமச்சிவாயின்னு எழுதுவேன், இல்லாட்டி ஓம் காளி தேவியே நமோ நமகா, பார்வதி தேவியே நமோ நமகா.
உருட்டு உருட்டு செக்கில் ஆட்டுனா ஒரிஜினல் நல்லெண்ண.
இல்லை
அதான் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு பொண்ணு பேர் எழுதுறது.
பொண்ணு பேர் எழுதி
ஏய் நீ ஏதாவது பேசுவாங்களப்பா.
கவி கட்டுற கதையெல்லாம்
அதே மாதிரி என்ன
அந்த பொண்ணு பேர் சொல்லக்கூடாது.
இங்க பாத்தீங்களா ராக்கெட் போயிருக்கு, தெரியுதா?
சரி அப்படி பேச்ச மாத்திரியா பாரு.
தெரியுது.
அப்படியே டாபிக் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
அதே அந்த மலைக்கு என்னது அந்த மலைக்கு
சூறாம்பழம், கெலாக்கா, கெலாக்கா நல்லா இருக்கும்.
கலாக்கா
புளிக்கும் பாத்தியா, அது அப்படியே உப்புல தொட்டு சாப்பிடும் போது செம்மையா இருக்கும். கெலாக்கா, சூறாம்பழம், இலந்தப்பழம். அதுக்கப்புறம் புறாலாம் கிணத்துல இறங்க போட்டு மாணிக்க சித்தப்பா கூட்டு போவோம்.
இப்போதானே இதுல
புறாலாம் ஒரு 10 புறா பிடிப்போம் ப்ரோ. 10 புறாவும் என்ன பண்ணுவோம், நல்லா உரிச்சு அப்படியே உப்பு தடவி மசால் பொடி எடுத்துட்டு வந்து நல்லா அப்படியே தீயை போட்டு
கிணத்த சுத்தி வலையை கட்டிட்டு அப்படியே நம்ம
ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொன்று.
வாட்டி
இப்ப 10 பசங்க போறோம்னா என் வீட்டுல இருந்து மசால் பொடி, இவன் வீட்டுல வந்து தக்காளி, அந்த மாதிரி
ஒரு வீட்டுல அரிசி இந்த மாதிரி.
யார் வீட்டுல இல்லை, அதான் தூக்கு சட்டில தானே எடுத்துட்டு போயிடுவோம்.
ஒவ்வொரு வீட்டுல என்ன.
அந்த ட்ரெயின்
ஆமா, தெரியாம எடுத்துட்டு வருவான், அம்மா பாத்துச்சாக்கு வெளுத்து போடுவேன்.
தெரியாம எடுத்துட்டு வருவோம்.
அதானே அந்த ட்ரெயின் வர ட்ரெயின் பார்க்க தானே போவோம்.
ஆமா ஆமா,
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வரும்.
அப்ப எல்லாம் இவன் ட்ரெயின்லாம் பார்த்துருக்கவே மாட்டேன், ஒரு நாள் கூட வாழ்க்கையில பார்க்க மாட்டேன். ஏன்னா சிட்டிக்குள்ள இருந்தாங்க இவங்க, நாங்கள் தான் இங்கே இருந்தோம். அங்கிட்டு தான் ட்ரெயின். ஓனே ட்ரெயின் போக போகணும்னே ஓனே ஓனேன்றெல்லாம் ட்ரௌசர் கீழே இறங்கிருக்கேன், இப்படி முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். அப்படியே வானே போமுனே அப்படின்ட்டு வருவேன் ஆளு.
இப்ப இது பண்ணி சிட்டிக்கு போயாச்சு.
அது அப்பப்போ அந்த காலம், அந்த காலத்துல போய்
ஏய் வாடா இந்தாடா இதை கொண்டு வாடான்னா போதே, நானும் வர்றேன் நானும் வர்றேன். சரி வா அந்த பேக்கை கொண்டு வாடா கொண்டு வந்துடுவேன். ஏதாவது கையில் வச்சிருப்போம்ல, இதை கொண்டு வாடான்னா கொண்டு வந்துடுவேன். நானும் வர்றேனே வர்றேனே அப்படின்ட்டு.
அப்போல்லாம் மொத்தமாக கிளம்பிடுறது.
அந்த சைடு நம்ம கருப்பாய்
அப்ப எல்லாம் ஒரு 10-15 பேர் போவோம் ப்ரோ சின்ன பையன் இருக்கும்போதே.
எப்பயுமே கேங்காத
இப்போதான் ஃபுல்லாக ஃபோனை நோண்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே டிவியை பார்த்துக்கிட்டு
அப்ப கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஏகப்பட்ட பேர்.
பப்ஜின்றாங்க கேமு.
குட்டிச்சவரா போயிட்டாங்க.
நம்ம சின்ன பிள்ளைல ஈச பிடிக்க போய் சுடுகாட்டுக்கு நேரம் கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்து நாங்களாம் பயந்துக்கிட்டு ஓடியார் இல்லையா?
ஞாபகம் ஈசல் டைம்ல.
அது ரமேஷ் அண்ணே சத்தியல் அண்ணே நம்ம எல்லாரும் சேர்ந்துட்டு அங்க காட்டுக்குள்ள போய் கிரிக்கெட் விளையாட போய் பந்து வரைக்கும் போறதுக்கு எல்லாம் பத்தி இங்கேருந்து கூப்பிட்டு
ஈசல் பிடிக்க போவோம் ப்ரோ.
ரைட் ரைட் ரைட்.
போறது.
ஆமா ஆமா,
சின்ன பையனை பூரா பந்து வறக்கிறது கூட்டு போயிடுவான்.
அதாவது ஒரு விநாயகர் சதுர்த்தி
4 லைன் 6 லைன் நிக்க வச்சிருவோம்.
அதுவும் இல்லாமல் கிளிலாம் பிடிச்சிட்டு வருவாங்க.
வந்துட்டா அப்படியே அவ்வளோ ஆர்வமா போய் எல்லாமே பண்றது நல்லா இருக்கு.
கிளி பிடிப்போம் ப்ரோ நாங்க மரத்துல ஏறி உள்ள
அது ஒரு இது.
கிளியா?
பச்சை கிளி வேறு.
பொந்துக்குள்ள தென்னை மரத்துல மேக்சிமம் இருக்கும்.
ஆனா தென்னை மரத்துல இருக்கும், நம்ம கருப்பு கோயில் மரம், லவா மரத்துல.
என்ன வந்து லவ்வா மரத்துல இருக்கும். எப்ப பாரு கிளியாதான் இருக்கும்.
சுடுகாடு என்ன
ஆனா உள்ள பாம்பு கிடக்குமா கிளி கிடக்குமான்னு எதுவுமே தெரியாது. பூரா பொந்து பொந்தா இருக்கும்.
டவுட் இருக்கும்.
இப்ப
கிளியும் தானே
ஆமா,
நீங்க
வளர்த்துருக்கோம். அப்போ
கிளி வளர்த்துருக்கோம்.
உட்காந்துருக்கீங்கன்னா இது கீழே போனாலும் போனாதான் பாம்பு அந்த மாதிரிலாம் போகும். நிறைய இருக்கு இந்த இதுல.
நிறைய பாம்பு தெரியுது.
கரும்பு தோட்டத்துக்குள்ளே எல்லாமே
பாம்பு
கரும்பு தோட்டத்துக்குள்ள.
இருக்கு.
ஆமா,
கிரிக்கெட் வேற, கிரிக்கெட் விளாட
பாம்புன்றது இந்த ஊர்ல வந்து ஒரு இது மாதிரி.
அப்பெல்லாம் எங்களுக்கு எப்ப பாரு கிரிக்கெட் தான் ப்ரோ.
போவோம். அப்படிங்கிறது
கிரிக்கெட் தான்.
இப்போ மாதிரி செல்லில் கிரிக்கெட் விளாட மாட்டோம்.
கேரம் போர்டு,
கிரிக்கெட்டு கிட்டி விளாடுவோம். என்னடா
கேரம்
கிட்டி விளையாடுவோம்,
கிட்டி
போர்டு.
பம்பரம்,
விளாடுவோம், குண்டு விளாடுவோம், பம்பரம் விளாடுவோம்.
நம்ம வந்து இந்த கார்டெல்லாம் வச்சு அண்ணே
வாலிபால் விளாடும் போது செம்மையாக இருக்கும். என்ன வந்து
வாலிபால்.
அப்புறம்
காலைல எந்திரிக்குமா பல்லு வளைக்கி முடிச்சுட்டு அப்படியே பாத்ரூம் அங்கிட்டு போவோம். காட்டுக்குள்ளே போயிட்டு கழுவி முடிச்சு.
அப்போல்லாம் அதுவும் இல்லாமல் அப்போல்லாம் பல்லு விளக்கு பிரச்சனை இல்லை, வேப்ப குச்சி
வேப்பங்குச்சி
ஆமாம், வேப்பங்குச்சி தான்.
வேப்பக்குச்சி.
எப்பயுமே வேப்பங்குச்சி தான், பல்லு நல்லா இருக்கும்.
வேப்பங்குச்சி, புளியங்குச்சி நிறையா இருக்கு.
என்னது புளியங்குச்சியா?
கூழாங்குச்சி.
நீ ஏதாவது பேசக்கூடாது, பேசணும்னு பேசக்கூடாது,
என்ன புளியங்குச்சியில் வளர்க்கலாம்னே.
ஏய் தப்பு தப்பா பேசாத, வடிவில் எனக்கு படிக்க தெரியாது சொல்லு, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி
தப்பு தப்பா பேசாத.
ஏ இன்னொரு குச்சி சொல்லுவாங்கல்ல,
சாகாத.
என்ன குச்சி,
இன்னொரு குச்சி சொல்லுவாங்க.
கூழாங்குச்சியா?
ஆ பூலாங்குச்சி, அதில் வளர்க்கலாம்னே.
அந்த கருப்பு கருப்பு பழமா இருக்குமே, அது நல்லா இருக்கும்.
எக்கெக்க போ, கச்சிதமா கிளம்பி விட்டான்.
நல்லா துவக்கம், நல்லா பல்லு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆமா, ஆளும் வேலும் பள்ளி குருதி மாதிரி அப்ப அப்படி இருந்தோம் ப்ரோ.
அந்த பழம் சாப்பிட்ருக்கீங்களா?
அப்பெல்லாம் பிரச்சனை என்னன்னு தெரியாதுப்பா நம்மளுக்கு.
ஆமா,
ஒன்லி கையில பல் பொடி
இன்னொன்று
அப்ப எல்லாம் பிரஷ் வளர்க்குறவங்க பணக்காரங்க.
வச்சு விளக்குவோம்.
செங்கற்கல்லாம் உடச்சி தூளாக்கி விளக்கு.
செங்கக்கல்லெல்லாம் உடச்சு தூளாக்கி விளக்கிருக்கோம்.
கறிக்கட்டல் தானே
கறிக்கட்டெல்லாம் விளக்கிருங்கடா.
கறிக்கட்டை விளக்கிருக்கோம். செங்கக்கல்லு செங்கல்ல அப்படியே தூளாக்கி பொடியாக்கி அப்படியே தொட்டு அப்படி விளக்கும்.
அப்ப எல்லாம் கோவால் பல் பொடி 50 பைசா என்னடா. ஆனா இனிக்கும், இனிக்கிறதுக்காகவே அந்த இதை விளக்குவோம்.
பல்பொடி நல்லா, அதாவது அது
அது
நல்லா இனிக்குமாப்பா,
ஒரு டேஸ்டா இருக்கும்.
விளக்கிட்டு துப்புறது இல்லை.
துப்புறது இல்லை, நல்லா இருக்கு, இனிக்கும், நல்லா இனிக்கும். அப்ப எல்லாம் முழுங்கிருவோம் ப்ரோ.
முழுகிருவோம்.
இப்போ பூரா பிரஷ் எடுத்து விளக்கிட்டுறாங்க. கொஞ்ச நாள்லயே எல்லாம் பல்லு எல்லாம் கெட்டு போயிடுது, ஈறு எல்லாமே கெட்டு போயிடுது. என்னடா
போங்க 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 போங்க.
இப்போ அப்படியே வந்து நம்ம உள்ளே வந்துட்டு ஊருக்குள்ளே வந்து தோட்டத்து சைடெலாம் வந்து பார்த்துட்டு இப்போ வந்துட்டு அடுத்து ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இங்கே
3 சுட்டு வேலை பார்ப்பையால போலீஸ்கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க.
ஆ
இந்த கடா சண்டை வந்து இந்த இடத்துல நடக்குதுன்னு போலீஸுக்கு தகவல் கொடுத்துருவாங்க.
நடக்குது.
யாருன்னே தெரியாது.
ஆ
எப்படி கூட்டத்துக்குள்ள தெரிஞ்சிடும். எப்படி ஒரு 300 பேர் 400 பேர் கூட்டிடுவாங்க ஒரு தனி காட்டுக்குள்ள.
ஆ
போலீஸ்கிட்ட போட்டு கொடுத்தோன்னே எல்லா பேரும் பைக் எடுத்து கடா ஏற்றிட்டு எஸ்கேப் தான், இருக்கிற இடமே தெரியாது, அப்படியே கிளம்பிடுவோம். அதனால போலீஸ்க்கு தெரியாம தான் இந்த பந்தயம் நடக்கும். இது பர்மிஷனோடய நடக்குது. ஆனால் வந்து வருஷத்துக்கு ஒரு 2-3 அந்த மாதிரி தான் நடக்கும்.
ம்
இது வந்து பர்மிஷன் இல்லாமல் டெய்லி நடக்கும் ஒவ்வொரு இடத்துல.
அதான் அப்போ அந்த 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 தனுஷ் டைலாக் தான், விட்றா தம்பி.
ஆமாம் தம்பி,
ஆ
தம்பி
அது சேவை சண்டை.
அது ஒரு கெத்துங்க கடா வளர்க்குறதுலாம். அப்படியே இந்த சைட்ல அப்படியே ஒரு மெயின் ரோட்ல எல்லாம் கடாய் அப்படி பெரிய உருவமா இருக்கும்.
ஆ
குடிச்சிட்டு போகும்போது அப்படியே எல்லா பேரும் பார்ப்பாங்க பாருங்க, ஒரு கெத்தா இருக்கும், செம்மையா
குடிச்சிட்டு போகும்போது அதான் தோரணை.
சரி, அப்போ ஜல்லிக்கட்டு
இருக்கும். அது ஒரு தனி தோரணை.
ஜல்லிக்கட்டு அது மாதிரி தான் ப்ரோ. ஜல்லிக்கட்டு பாரம்பரியம்.
ஜல்லிக்கட்டு காலை இருக்கு, போவோம். ஃப்ரெண்டு எல்லாமே வளர்க்குறாங்கப்பா. ஜல்லிக்கட்டு இருக்கு, சாவல் இருக்கு, கெடா இருக்கு, எல்லாமே இருக்கு. ஜல்லிக்கட்டு வீடியோ எடுப்போமா?
ஜல்லிக்கட்டு வீடியோ இப்போயே அடுக்க.
காலை இருக்கு, போவோம். எல்லாம் ஒன்னா தான் கிடக்கும்.
முத்துப்பாண்டியோட போனோன்னா மகேஷ் வச்சிருக்கானடா, வச்சிருக்கான் ப்ரோ.
ஆ வச்சுருக்காங்க.
எத்தனை ஏக்கரா
கண்ணு கெட்டுற தூரம் பூரா அவன் தோட்டம் தானே.
கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் அவங்க தான் பூரா ஆடு கோழி மாடு எல்லாம் வளர்ப்பியான். போய் ஆள் கிளம்பிடுவாங்கப்பா, பையன் பூரா கிளம்பிடுவாங்க. என்னடா வந்து
ம்
ஆ
போய் 2-3 கோழியை போட்டுட்டு நல்லா தின்றுட்டு படுத்துட்டு 2 நாள் கழிச்சு தான் வீட்டுக்கு வருவான் ஆள்.
ஜாலி பண்ணிட்டு வருவோம், ஜாலி பண்ணிட்டு வருவோம்.
ஆமாம்.
எங்கே இருக்குன்னு தெரியுமா?
இந்தா இந்தா மை பொண்டாட்டி இப்போ இந்த வந்துட்டேன். பேசு
ஆ சரி, ஸ்பீக்கர் சரி ஸ்பீக்கரில் போட்டு பேசுங்க.
அமைதியா இருங்க. அதுதான்
நில்றா நில்றா, ஸ்பீக்கரில் போடு,
ஆ இருண்ணே, ஸ்பீக்கரில் போட்டு பேசுங்க.
டேய்
சும்மா பேசுனேன் பார்த்துக்க.
பேசு பேசு.
ஹலோ. ஐயோ சித்தி பயந்துட்டேன் சித்தி.
ஏ என்னடா இட்லி வாங்கிட்டு வரலையாடா?
என்கிட்ட என் பொண்டாட்டி தான் டேன்னு கூப்பிடுதோண்டு. சித்தி வாங்கல சித்தி, நாங்க தோட்டத்து
அண்ணா
என்னது
சைடு வந்துட்டோம்.
இதுதான் அந்த பாம்பு, நல்ல பாம்பு
ஆமா
சித்தி சித்தப்பா கூட அனுப்பி விடுறீங்களா?
முதல்ல அந்த காலத்துல சொல்லுவாங்க.
எது?
நாங்க ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், லேட்டாகும் போல.
இதான் தங்கம் போதுன்னு சொல்லுவாங்க.
சித்தி ஒரு முக்கியமான விஷயமாயி போச்சு சித்தி, வரேன் சித்தி.
பாத்ரூம் போக வேணாமா காலையில இருந்து? வீடியோ எடுக்கணும்னு கூட்டு வந்துட்டியா? இங்க தண்ணி இல்லாம முத்துப்பாண்டி தண்ணியை தேடி திரியான், அப்படியே காலை அப்படியே வச்சுக்கிட்டு.
சரி என்ன கெடா கறி ரெடி ஆயிடுச்சா என்னன்னு சொல்றான்.
என்ன கெடா கறி ரெடி ஆயிடுச்சா?
என்ன கொதிக்கவே வைக்கலாம்டா.
சித்தி நீ பேசுறது ஒன்றும் கேட்கல, ஒன்றும் ரேடியோ ஆஃப் பண்ண சொல்லு, இல்லாட்டா நான் வர்றேன் வை.
இப்ப கேக்குதா?
ஆ சூப்பராக கேட்குது. முத்துப்பாண்டி என்ன பண்ணுறியா?
எங்கடா இட்லி? எங்கடா சொல்ற சொல்றா.
இட்லியா?
இப்ப எங்கடா இட்லி?
இட்லி வந்து கடையில் இருக்கும்.
நீ எப்ப வாங்கிட்டு வந்து நான் எப்ப தின்னேன்? பூரா பசியில கிடக்குறான்.
கெடா கறி வேகுதுல, கெடா கறி சாப்பிட்டா போதாது.
வடிவேலு.
ஆ
ஏங்க இவங்க வாங்கிட்டு வர மாட்டாங்க, நீங்க வண்டி எடுத்து போங்க. ஏ நீ வைடா,
சீக்கிரம் போன மாதிரி வீடியோ
இது நன்றி வணக்கம்.
நீ வைடா, நீ வைடா, முதல்ல வாங்கடா பேசிக்கிறேன்.
நன்றி. வீட்டில் வந்து பேசிக்கிறேன். சரி ரைட்டு, பாய் சித்தி.
ஜமீன் கொடுத்தது.
நம்மளோட கோபக்காரங்களா இருக்காங்க.
டேய் எங்கிட்ட என் பொண்டாட்டி தான் டேய் பயந்துட்டேன். அதெல்லாம் வீட்டுக்குள்ள தான்
4 இட்லி,
காப்பியா தோசையா?
எடுங்க எடுங்க போலாம்.
4 வகை சட்னி
ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளே போயிட்டு சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கெடா சண்டை இருக்குது. அது பேர் என்னது, கெடா சண்டையா? அங்கே போகிறோம், போயிட்டு இது பண்ணி காட்டுறோம்.
அது கொஞ்சம் ஏறிங்க அப்படியே தம்பி, கவுருக்காரன் ஏறிப்பா. அந்த ஏறி வீடு எடுக்கலாம், அந்த ஏறிங்க
கொஞ்சம் ஏறி நின்றுங்கப்பா.
ஓட்ட போடுங்க பாய், ஓட்ட போடுங்க. அங்க வர எச்சி வச்சிருச்சுடா.
என்னண்ணே கறி விருந்து எப்படி இருந்துச்சு?
கறி விருந்து
அன்னதானம் எப்படி?
கறி வந்து தரமா இருந்துச்சு, நல்லா வரும்.
தரம்.
ஃபுல்லா ஆட்டுக்கறி கொளுத்தி விட்டாச்சு,
காலையில போய் கடா விட்டு ஒரே வெட்டி தான் தம்பி மாஸ்க் காட்டி விட்டாப்புல
கெடாயையும் ஒரே வெட்டில் வெட்டியாச்சு.
நோக்கி விட்டாச்சு.
இப்பதான் மனசு திருப்தியா இருக்கு.
வெட்டியாச்சு, கறி சாப்பாடு சாப்பிட்டாச்சு, கக்கூசும் போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு காலை நீட்டி படுத்தாச்சு.
நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டை போட்டு இந்த சாயந்தரம் எங்கே போகலாம்?
கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டு சாயந்தரம் அம்மா நாட்டுக்கோழி அடிக்கிறேன் இருக்கு, சாறை குடிச்சிட்டு நல்லா 2 கோழி 2.5 கிலோ இருக்கு.
ஆ ஆ
இந்த குத்துது பாருங்க ஞானம்.
இது பானை உடைக்கிற போட்டி இருக்குண்டாங்கடா.
ஏய் பானை உடைக்கிற போட்டி இருக்கு தம்பி, போயிட்டு வந்துருவான்.
போயிட்டு அதான் சாயந்தரம் போகலாம்.
போயிட்டு வந்துருவோமா?
போய் போய் வெடிக்கலாம் அண்ணனே.
அண்ணன் தான் உடைப்பேன் வருஷம் வருஷம், கேட்டு பார்த்துக்க.
இந்தாட்டம் உடைச்சிருவோம்.
பொய்யா சொல்ல வேண்டியது.
சின்ன பிள்ளைங்களுக்கு போட்டி இது நடத்திட்டு
சாயந்தரம் போயிட்டு ஒரு தாட்டி கூட உடச்சிருக்கியானே?
இன்ன வரைக்கும் உடைக்கல.
இது வரைக்கும் உடைச்சது இல்ல.
நான் உடைச்சிருக்கேன் தம்பி, கண்ணை திறந்துட்டு வேணா உடைப்பேன்.
இங்கே வரண்ணே, யார் வர்றதுன்னு
கண்ணை கட்டிட்டு இங்க வேறு எப்போ வர சொன்னா எப்போ வருதுன்னு பாரு.
ஏனே
ஆத்து ஏன்டா ஏழை ஃபங்க்ஷனே முடிஞ்சு வச்சாடா.
கெடா வெட்டுக்கு முன்னாடி ஆளுக்கு முடிச்சில் இருக்குன்னு பார்த்தா நீ இப்படி வந்துட்டு
டிரைவர் உங்க அப்பா தானே வண்டி ஓட்டுறாரு.
எப்பண்ணே வர சொன்னா?
ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்பயா வருவாங்க?
மச்சான் நல்லா இருக்கியா? காணாது.
அவங்க ரெண்டு பேரும் லவ் பேர்ட்ஸ்.
அதான்
எப்போ வரையான் பாருண்ணே.
ஏய் பேர் வந்தல்ல,
என்னம்மா
எப்போ காலையில கெடா வெட்டுறதுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு இன்னும் வரல.
இப்பதான் வந்திருக்கேன் பாரு மாமையன். அங்க
சரி வாங்க, போ போ போ.
வந்து எடுத்து வைப்பா, எடு வா வா.
ஏய் வரலாண்ணே, போகாதானே.
நான் வர்றேன் 2 நிமிஷத்துல.
எங்கண்ணே
கோவத்துல இருக்காண்டா இலை சரி பாட்டெல்லாம் திங்கிறியா? பாசம், அம்மா பாசம்.
உட்காருண்ணே, பார்த்துக்கலாண்ணே.
வாணே வாணே, உன்னை தாண்டி பெருமையா பேசிக்கிறேன். வாணே.
ஏன் பெரியமா கோயிலுக்குலாம் முடிஞ்சு வந்துருக்காரு அண்ணே.
இது பேர் என்னது? கட்டில் உடஞ்சிருச்சு.
என்னதுண்ணே?
ஏய் டிராகன் ஃப்ரூட் தான்டா அது.
ஆமாண்ணே, இது எப்படிண்ணே உனக்கு தெரியும்? இது பேர் என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு?
இதுக்கு பேர் ஃபேஷன் ஃப்ரூட்.
ஃபேஷன்
கேரளால கிடைக்கும்.
கேரளாவில் கிடைக்கும், சூப்பராக இருக்கும்.
ஏய் சரிடா, வீடியோ எடுக்கலாம்டா,
என்ன?
உள்ள உடச்சி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
கிளம்புங்க, வீடியோ எடுக்கலாம்.
நாங்கள் வரலாண்ணே, நீங்கள் போனேன்.
ஏய்
நாங்களே எல்லா வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வந்துடுவோம்.
ஏய் எதுக்கு கை அங்கே வச்சிருக்க? ஒன்றும் இல்லையா?
கிளம்புங்க கிளம்புங்க, வீலாக் பண்ணு.
கிளம்பு.
எந்திரி எந்திரி எந்திரி.
அம்மா இந்த பெரியவே வந்தா வரேன்டா.
போ.
டேய் வரேன்டா,
ஏய் வாடா போலாம். சாப்பிட்டியா? சாப்பிட்டு கிளம்பலாம் வா.
போறம்மா, பேசாம. சரி வாங்க, கறிச்சோறு சாப்பிட.
வாடா வாடா வாடா.
நீ வா, இவங்களை கறிச்சோறு சாப்பிடலன்னா நம்மளை விட மாட்டாங்க.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
போய் கறிச்சோறு சாப்பிட அனுப்பி விட்டு அப்புறம் வருவான்.
ஆ
அவங்க தூங்க விட மாட்டாங்கடா.
எதுக்கு?
இவனை கறிச்சோறு சாப்பிட வைக்கலன்னா எங்கள் அம்மாவும் என்னைய தூங்க விடாது.
வா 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 வா. நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா? போ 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 போ, கிளம்பு கிளம்பு.
சாப்பிடல நாங்கள் சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.